இப்போ இந்த இளம் பசுமை ஆர்வலர் பயிற்சி திட்டத்தில் இந்த இடத்துல நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு எம்டியாக இருக்குது, ஒரு வெயில் அடிக்குது சார், ஒரே எம்டியாக இருக்கிற இடத்துல இப்போ நமக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுத்தோம். இந்த ஒரு நிமிஷம் டைமில் நீங்கள் என்னென்னலாம் வாட்ச் பண்ணீங்க? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க பார்க்கலாம். வாட்ச் பண்ணுறதுங்கிறது கண்களால் மட்டும் இல்லை, காதுகளாலையும் கேட்கக்கூடியது தான். சொல்லுங்க பார்ப்போம், என்ன பார்த்தீங்க? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
பறவை சத்தம்.
என்ன பறவை சத்தம். அதில் வேரியேஷன் தெரியுதா? அதில் வேரியேஷன் தெரியுதா? வெவ்வேறு பறவைகளோட சத்தம். பறவைகளோட சத்தம்னு சொல்லக்கூடாது, அது வந்து என்ன செய்யுது, அந்த குரல் ஒலியின் மூலியமாக அதுக்குன்னு ஒரு மொழி, பறவை மொழி, அது பேசிக்குது. சரியா? கால் பண்ணுறாங்க அல்லது அலர்ட் பண்ணுறாங்க, யாரோ சம்மோன் இன்டரப்ட், யாரோ இந்த வனத்துக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு செய்தியை பகிர்வாங்க, அல்லது இங்கே உணவு இருக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. சரிங்க? அதான் இந்த வெவ்வேறு பறவைகளோட சத்தம். மெயினாக அந்த கரிச்சான். இப்போ இந்த இடத்துல ஆக்டிவிட்டி, இந்த நம்ம முன்னாடி வந்தபோது ரெண்டு பறவை போச்சு இல்லையா, அந்த காட்டுப்புறா மணிப்புறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தவிட்டுக்குருவியோட சத்தம், இன்னும் சில பறவைகளோட சத்தம் அங்கே கேட்டுகிட்டே இருக்கு. அப்புறம் வேற என்ன பார்த்தீங்க? நிறைய பட்டர்ஃப்ளைஸ் பார்த்தீங்க. அதில் சின்ன சின்ன பட்டர்ஃப்ளைஸ் அந்த பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, தெரியுது அதெல்லாம்? அதுக்கு பேர் காமனாக வந்து நீலன்கள்னு சொல்லுவாங்க, ப்ளூஸ். காமனாக ஒரே பேர் தான். நிறைய இதுல சின்ன சின்ன வெரைட்டிஸ் வேரியேஷன் இருக்கும். இது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம போகும்போது இதெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக போகணும். சரிங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ பறக்குது பாருங்களா. இந்த இடத்துல ஒரு வெட்டுக்கிளி ஜம்ப் ஆகுதா? அப்போ இந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னு தான் தோணுது. ஆனால் என்ன செய்யுது, நம்ம காலை வைக்கும்போது ஒன்று ஒன்றா ஜம்ப் ஆகி வெளில போகுது. அப்போ என்ன ஆகுது, இங்கே எல்லா பூச்சிகளும் ஊர்வன பரப்பன எல்லா விஷயங்களும் இருக்கு. அப்போ நம்ம வரும்போது கூட நான் பார்த்தேன், அந்த கம்பத்துல அந்த மரத்துலலாம் ஒரு கரிச்சான் உட்காந்துருந்தது. கரிச்சான் இரட்டை வால் குருவின்னு உட்காந்தது இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்பு மரத்துல எங்கேயாவது வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. யாராவது ஒரு நடமாட்டம் தெரிஞ்சா என்ன செய்வாங்க, டக்குன்னு அதை கேட்ச் பண்ணுவாங்க வந்து. அதனால தான் நம்ம வந்து வயல்வெளிகளில், இப்போ எங்களோட வயல்வெளிகள், நாங்கள் விவசாய குடும்பம், எங்களோட வயல்வெளிகளில் என்ன உருவாக்கி வச்சிருக்கோம்னா, டி ஷேப்பில் ஒரு கட்டை மாதிரி அடிச்சு வச்சிருப்போம் வயலோட நடுவில். ஏன்னா வயல்வெளியில நெல்லோ கம்போ சோளமோ ஏதோ ஒன்று விதைச்சிருக்கும்போது அந்த இடத்துல எதுவுமே மரங்கள் இருக்காது இல்லையா? நடுவில் நம்ம வந்து ஒரு டி ஷேப்பில் ஒரு கம்பு மாதிரி ரெடி பண்ணி நட்டு வச்சிருந்தோம்னா அங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. யாரு? அந்த இரவுல இரவாடி, இரவுல தான் அவங்க வேலை செய்வாங்க. இரவாடிகள் எலிகளை வேட்டையாடுறதுக்கு இரவுலையும், பகல்ல பூச்சிகளை வேட்டையாடுறதுக்கு அந்த பறவைகள்லாம் அங்கங்கேயும் நம்மளோட லேண்ட்ல அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க, இது உதாரணமாக இந்த பாருங்க, இந்த மஞ்சள் செடி இங்க வந்து உட்காந்துருப்பாங்க. இவங்க வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். மனிதனோட கண்களோட பல மடங்கு அதிகமாக அந்த பறவையோட கண்கள் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அது பார்த்துக்கிட்டே இருக்கும் அந்த இடத்துல என்ன நடமாட்டம் இருக்குன்னு. ஏதாவது நடமாட்டம் இருந்தா என்ன செய்யும், டக்குன்னு போய் அந்த இன்செக்ட்ஸை கேட்ச் பண்ணணும். அப்போ பூச்சிகளை வந்து உணவாக உட்கொள்ளக்கூடிய இந்த பறவைகள் வந்து ரொம்ப நன்மை பயக்கக்கூடியது. அப்புறம் அந்த பக்கம் இருக்கிற பட்டர்ஃப்ளைஸ்லாம் பார்த்தோம். இந்த இடத்துல மட்டும் ஒரே இடத்துல பாருங்க, ஒரு புதர் செடி. சரியா? இது என்ன செடி? இது என் பேர் என்னதுக்கு? இலந்த பழம். சரியா? மரமாவும் வரும், இந்த மாதிரி புதரா வரும். நல்லா இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு நல்லா கொஞ்சம் பெரிய மரமா இருக்கும். இதுல எவ்வளவு உயிரினங்கள் வாழுது மட்டும் பாருங்க. ஏன் இந்த இடத்துல இவ்வளவு இன்செக்ட்ஸ் இருக்கு, எவ்வளவு பாருங்க. சின்ன சின்ன நெருப்பெரும்புன்னு சொல்லுவாங்க அந்த எறும்பு, ப்ளூஸ் வண்ணத்து பூச்சிகள், அதுக்கப்புறம் செங்குளவின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பாருங்க, தெரியுது? கிட்ட வந்து பாருங்களேன், செங்குளவி தெரியுதா?
செங்குருவி நிறைய இருக்கு.
எதுக்கெல்லாம் இவங்க வந்திருக்காங்க அந்த இடத்துக்கு? இவங்கெல்லாம் விருந்தாளிகள். எதுக்கு வந்திருக்காங்க?
தேன் எடுக்கிறது.
அவங்களுக்கான உணவு இங்கே தான் இருக்கு. இயற்கையோட படைப்பு என்ன? தாங்கிட்டே இருந்து உணவு எடுத்துக்க, சாப்பிடு, போகும்போது சும்மா போகாத, தன்னோட அழகுல வாயில அந்த நீட்சியில போகும்போது என்ன செய்யும்? மகரந்தங்களை ஒட்டிக்கிட்டே போயிடும். அப்போ அது இன்னொரு பூவில் போய் உட்காரும். அப்போ மகரந்த சேர்க்கை நடக்கும். அப்போ இதுல பாருங்க எவ்வளோ ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. இந்த ஒரு இடத்துல மட்டும் இவ்வளவு பூச்சிகள் நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம வெவ்வேறு இடங்களுக்கு பயணிக்கிறோம், ஒரே போயிட்டே இருக்கோம், நடந்துட்டே இருக்கோம். ஆனா இதை எவ்வளவு வாட்ச் பண்றோம் அப்படின்னா அந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் நம்ம சொல்றது என்னன்னா, நம்ம இருக்கிற இடத்துல, நம்மளை சுத்தி இருக்கிற தோட்டத்துல, பள்ளிகள்ல, வளாகங்கள்ல, நம்ம போற இடங்கள்ல எவ்வளவு பூச்சிகள் இருக்கு, இது எவ்வளவு பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கு, இது ஏன் இருக்கணும், இது இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழலை கணிக்கிறதுக்காகவும் இதை கற்றுக் கொடுப்பதற்காகவும் தான் இந்த களப்பணி. சரிங்களா? ரைட். இன்னும் பாருங்க, இதுல வேற என்ன சந்தேகம் இருக்கு கேளுங்க பார்க்கலாம். இந்த புதர் செடியில இப்ப நம்ம இதுல உள்ள இன்னும் டெப்தா போனோம்னா சில சில உயிரினங்கள் கூட இருக்கும், முயல் கூட இருக்கலாம். நம்ம ரொம்ப பக்கத்துல போகும்போது அது திடீர்னு நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அது வேகமா பயணிக்கும். இப்போ இது வந்து பாருங்க நல்லா பூத்திருக்கக்கூடிய பருவம். இது இன்னும் காயாகலை, இப்போதான் சின்ன சின்ன பிஞ்சு விட்டுருக்கு. அப்போ இந்த இடத்துல பாருங்க எறும்புகளுக்கான உணவுகள், சின்ன சின்ன ஃபங்கஸ், சின்ன சின்ன உயிரிகள்லாம் இருக்குது. அந்த எறும்புகள் பிடிச்சி சாப்பிட்ருவாங்க. அப்புறம் மற்ற இந்த மாதிரி செங்குளவி, தேனீக்கெல்லாம் இருக்கு பாருங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, இதை வந்து தேன் எடுத்துக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ இது சார்ந்த நமக்கு ஒரு அறிவியல், இந்த சூழலியல் சிந்தனை வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூடுதல் இன்னைக்கு. இந்த வெளியில இந்த ஒரு வெட்ட வெளி, இந்த வெளிச்சத்துல இவ்வளவு விஷயங்களுக்கு, இந்த இடத்துல இவ்வளவு உயிரினங்கள் இருக்கு ஒரே இடத்துலயே. இந்த உயிரினங்கள்லாம் வேணுமா சார்? வேணுமா வேணாமா? இப்போ நாங்கள் ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறேன், அல்லது மருந்து அடிக்கிறேன், அல்லது ரவுண்ட் அப்னு நிறைய நிறுவனங்கள் இன்னைக்கு கார்பரேட் நிறுவனங்கள் இந்த மாதிரி செடிகள்லாம் இது பண்றதுக்கு, அந்த புஷ் இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்றதுக்கு என்ன செய்றாங்க, மருந்து அடிக்கிறாங்க. இது எல்லாமே செத்து போகும். இதெல்லாம் செத்து போச்சுன்னா நான் இந்த இவங்கெல்லாம் யார் உணவு கொடுப்பா? உதாரணமா இந்த செடியை சார்ந்த இவங்களை யார் உணவு கொடுப்பா சொல்லுங்க பார்ப்போம், யார் கொடுப்பா? அப்போ இது சார்ந்த நமக்கு புரிதல் அறிவு இல்லைன்னா என்ன ஆகும், நமக்கு சூழல் சிக்கல்கள் வரும். அப்போ இந்த குளவிகளோ இந்த பூச்சிகளோ இந்த வண்டுகளோ நமக்கு மறைமுகமாக உணவை உற்பத்தி பண்ணுகிறார்கள் அப்படிங்கிற நம்ம அறிவை தெரிஞ்சுக்கணும். சரியா? இப்போ இவங்கெல்லாம் இல்லைன்னா உலகத்துல என்ன ஆகும், மகரந்த சேர்க்கை நடக்காது. மகரந்த சேர்க்கை நடக்கலாம், எதுவுமே காய்க்காது, பூக்காது. இப்பயே பாதி ஹைபிரிடுக்கு நம்ம மூவ் ஆயிட்டோம். எல்லா பழங்களும் ஹைபிரிட் பழங்கள்ங்கிட்டோம், விதை இருக்காது. அப்புறம் நம்ம அதை எப்படி மறுபடியும் உற்பத்தி பண்ண முடியும், மறுபடியும் அதை எப்படி விளைவிக்க முடியும்? அப்போ நமக்கான விஷயங்கள் விளைவிக்கக்கூடிய வாழ்வியலை கடத்தணும்னா நம்ம இன்னொருத்தவங்களை சார்ந்திருக்கணும். இப்போ பாருங்க மணிப்புறா பாருங்க. இப்போ நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் இவ்வளோ விஷயங்கள் நம்ம சுற்றி. இன்னும் இந்த வனத்துக்குள்ள அப்படியே நம்ம உள்ள போகும்போது நம்ம பகுதியில், நம்ம எந்த பகுதியில் இருக்கோமோ அந்த பகுதிகளில் அப்படி நம்ம டிராவல் பண்ணும்போது நம்மளை சுற்றி இருக்கிற சூழலியல் சார்ந்த அறிவை பெறுவதற்காக தான் அந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்துக்காக மதிப்புமிகு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கல்வித்துறையோடு இணைந்து பள்ளி மாணவர்களுக்கு இந்த சூழல் சார்ந்த சிந்தனையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு தான் இந்த பயிற்சி, இந்த கூடுகை. சரியா? தொடர்ந்து நம்ம பயணிச்சுட்டே இருப்போம். இப்போ இது சார்ந்த சந்தேகங்களும் கேள்விகளும் நான் இனி கேட்டுட்டே இருக்கணும். சார் இது என்ன சார், இது என்ன சார் கேட்கணும். அப்போதான் அந்த ஒரு உரையாடல் நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் மனசு ஒரு சந்தேகம் இருக்கும்.
என்ன சந்தேகம் கேளுங்க பாப்போம்.
இந்த இடத்துல பீ ஹைவ்லாம் இருக்குமா?
எப்படி?
பீ ஹைவ்லாம் இங்கே இருக்குமா?
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஆனால் பூவே இல்லை எங்கேயும்.
பூ இல்லைன்னு யார் சொன்னா? இதே இருக்கு பாருங்க பூ, இதுதான் பூவு. இருக்கும். நம்ம கொஞ்சம் உற்று நோக்கம் பண்ணணும். இப்போ இது வந்து மழைக்காலத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும் ஆக்டிவிட்டி. இப்போ வெயில் காலம், இப்போ வெயில் காலத்துல அந்த ஒவ்வொரு சீசன்லயும் ஒன்று காய்க்குது இல்லையா? இப்போ மாமரம் ஒரு சீசனு, பலாப்பழம் ஒரு சீசனு, இப்படி ஒவ்வொரு பூக்களும் ஒரு சீசன் இருக்கும். இயற்கையோட படைப்பே அதுதான். காலநிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சீசன்லையும் அதுக்கு உணவை தரக்கூடியதுக்காக ஒரு மரம் காய்ச்சிக்கிட்டு இருக்கு, ஒரு மரம் பூத்துக்கிட்டு இருக்கு, ஒரு மரம் இலையை உதிர்க்க தொடங்கி மறுபடியும் துளிர்க்க தொடங்கி இருக்குது. இந்த சூழலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாலேஜ் தான் நமக்கு வேணும். அப்போ இதெல்லாம் இப்போ இங்க பாருங்க, இதெல்லாம் இந்த செடியெல்லாம் பாருங்க, விதை வந்து என்னாச்சு, விதை முதிர்வு ஏற்பட்டு விதை உதிர்தலுக்கு தயாராகி அடுத்த மழைக்காக அந்த விதை காத்திருக்கும். ஒரு துளி மழை பெய்த உடனே என்ன ஆகும், புசு புசுன்னு அப்படியே அழகா வந்து வளர ஆரம்பிச்சிடும். அப்போ அது என்ன பண்ணுது, தன்னை தாங்கி பிடிக்கக்கூடிய அந்த சூழலை தாங்கி நிற்கக்கூடிய அந்த வல்லமையை இது அது வாங்கி வச்சிருக்கு. அது என்ன, இது இந்த பரிணாம வளர்ச்சி மூலியமாகவே நாம் தப்பி பிழைக்க வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யறோம், அது உயிர் வாழ வேண்டும். டார்வின் தியரி படி ஒரு விஷயம் இருக்குது இந்த பூமியில. அப்போ இந்த இடத்துல என்ன பாருங்க, மாம்பழமோ இந்த நம்ம வெயில் சீசன்ல இப்போ எங்க ஊர் பகுதியெல்லாம் முந்திரி பழங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு சீசன்லையும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பூ இருக்கு. நிறைய பூ இருக்கும். நான் உள்ள நம்ம போகும்போது தெரியும். நான் இது உள்ள நம்ம டிராவல் பண்ணும்போது நம்ம நிறைய என்ன பார்க்கலாம். வேற சந்தேகம்?